வணக்கம். தரங்கெட்ட வார்த்தையை விட்டு திமுகவுக்கு சாவுமணி அடிச்ச அமைச்சர் ரகுபதி உணர்ச்சியை கிளப்பிட்டாரு. ஒத்த ஓட்டு போட போறதில்ல இந்துக்கள் யாருமே வந்து. ஆசை ஆசையா தமிழக மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறாரு முதல்வர். ஆனா அவருக்கு ஆப்பு வச்சிட்டாரு அமைச்சர் ரகுபதி. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. அமைச்சர் ரகுபதி அவர்கள் நேத்து பேசின விஷயத்தை கேட்டு வந்துருங்க. இவற்றை பற்றி தான் நாம விரிவா பேச போறோம்.
ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல நடக்கும். சுடுகாடு இருக்கிறது அங்கே தான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எரிப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அது போல பழக்க வழக்கங்கள் தான். எனவே அந்த பழக்க வழக்கத்தை மாற்றாதீர்கள். இதுவரை எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு இடத்திலே எதற்காக இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து தமிழ்நாட்டிலே ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அமைச்சர் ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் thiruparankundram மலையை சுடுகாடுடன் ஒப்பிடுகின்றார். தீபத்தை பிணம் எரிக்கிறதுடன் ஒப்பிடுகின்றார். வேற வார்த்தையே கிடைக்கலையா? நீ thiruparankundram மலையின் மீது தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் வந்து உத்தரவிட்டு இருக்கின்றார்கள். நீ அந்த தீர்ப்பை மதி, இல்லை உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க, தடை வாங்கிட்டு வாங்க, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒருத்தருடைய நம்பிக்கையை எப்படி நீ கேவலமாக பேசலாம்? உதாரணம் சொல்கிறதுக்கு வேற வார்த்தையே கிடைக்கலையா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேட்குறாங்க, கருவறையை கல்லறையுடன் வந்து நீ ஒப்பிட்டு பேசுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி தான் thiruparankundram மலை வந்து சுடுகாடுடன் ஒப்பிட்டு பேசுகின்றார் நம்ம அமைச்சர் ரகுபதி. இவருக்கெல்லாம் எங்கிருந்து துணிச்சல் வந்தது அப்படின்றது தான் நமக்கு தெரியவே இல்லை. அதுலேயும் ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது மட்டும் வாய் துடுக்கா பேசலைங்க. எப்பவுமே சரி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசக்கூடியவராக தான் இருக்கிறாரு. அவருடைய பதவி நிரந்தரம் என்று நினைக்கின்றார். ஆட்சி கட்டில் நாம தான் இருக்க போறோம் என்று நினைக்கின்றார். எதிர்வரிசையில் பெரிய கூட்டணி அமையலை என்று நினைக்கின்றார். பாஜகவுக்கு தமிழகத்தில் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கின்றார். இந்துக்கள் ஒன்று சேர்ந்து திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாரு. அதனால தான் இந்த மாதிரி அலட்சியமா பேசுறாரு. ஆனால் ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரை வேண்டுமானாலும் அலட்சியமா பேசிட்டு போலாம். ஆனால் ரகுபதி இடத்துல எந்த விதத்திலும் சரி வம்பு இழுக்காத இந்துக்கள் இவ்வளோ கேவலப்படுத்துகின்றாரே என்று நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இனிமே எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ரகுபதியை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுடைய நம்பிக்கை இவ்வளோ கேவலப்படுத்திருக்க கூடாது. இந்துக்கள் இடத்துல வம்பு இழுத்திருக்கவே கூடாது. அவன் உண்டு அவன் வேலை உண்டு தானே இருந்தான், அவனை ஏன் இப்படி சீன்ற நீ? அண்ணாமலை சொல்றாரு, முதலமைச்சர்லேருந்து அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும் திமுக காரன் ஒவ்வொருத்தனும் இந்துக்களுடைய நம்பிக்கையை இவ்வளோ கேவலப்படுத்தணுமா? 2026 பாடம் புகட்டுவாங்க திமுகவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. இந்த துணிச்சல் ரகுபதிக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது, எவனோ ஒருத்தன் ராமரை செருப்பால் அடிச்சானா.
ஏன் செருப்பால் அடிச்சான் அப்படின்றதுடைய பின்னணியை நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன். நம்ம முருகன், பார்வதி, சிவன், விநாயகர் இவங்க அத்தனை பேரையும் படம் வரைந்து ஊர்வலமாக எடுத்துக்கிட்டு போறாங்க. ஒருத்தன் கூட அவங்களுக்கு பின்னாடி அல்லக்கைகள் போறாங்க. இதை பார்த்து யாரோ ஒருத்தர் உணர்வு கொண்டவர், இப்படி ஒரு படத்தை எடுத்துக்கின்னு இந்த தெருவில் போறானே, இதை யாரும் கேட்கலையே சொல்லிவிட்டு காலில் இருக்கக்கூடிய செருப்பை கழட்டி பெரியார் மீது வீசுறான். பெரியார் உடனடியாக வந்து அந்த செருப்பை எடுத்து அந்த படங்கள் மீது அடிக்கிறார். ராமரையோ சீதையோ நிர்வாணமாக வரைந்தது மட்டுமல்ல, தமிழகத்தில் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற முருகன்லேருந்து விநாயகர்லேருந்து சிவன்லேருந்து பார்வதிலேருந்து எல்லாருமே வந்து நிர்வாணமாக வரைஞ்சிட்டு போகிறாங்க. எல்லாருமே செருப்பால் அடித்தாங்க. அன்னைக்கு செருப்பால் அடித்தான் பார்த்தியா, அன்னைக்கு நம்ம களத்தில் இறங்கி எப்படா இதை நீ செய்யலாம், மற்ற மதக்காரனுடைய நம்பிக்கையை உன்னால் கேவலமாக கூட பேச முடியல, அதாவது அதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையை கூட உன்னால் எடுத்து சொல்ல முடியலை. ஆனால் இங்கே வந்து செருப்பாலே அடிப்ப நீ அப்படின்னு அன்னைக்கு களத்தில் இறங்கி உறுதியாக நின்று மன்னிப்பு கேட்க வைக்கிற வரைக்கும் போராடி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அரசாங்கமானது செருப்பால் அடித்தவனை மன்னிப்பு கேட்க வச்சிருக்கோம். ஆனால் அன்னைக்கு அரசாங்கத்துக்கு எதிராகவும் போராடல, செருப்பால் அடித்தவனுக்கு எதிராகவும் போராடல. ஆனால் இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் மலையை வந்து சுடுகாட்டுடன் ஒப்பிட்டு விட்டாரு, பிணம் எரிப்பதுடன் வந்து பார்த்தீங்கன்னா தீபத்தை ஒப்பிட்டு விட்டாரு. எத்தனை ஆண்டு காலமாக புனிதமாக கருதப்படுகின்ற இந்த தீபத்தை பிணம் எரிப்பதுடன் ஒப்பிட்டுட்டானே, அடா பாவி, உனக்கு நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இல்லாம போகும், நீ யாரையோ குளிர்விப்பதற்காக தான் இப்படி பேசுற, நாசமா போனவனே, ஆனா ஏண்டா இப்படி வந்து பேசுற அப்படின்னு இன்னைக்கு இந்துக்களை பொறுத்த வரைக்கும் மனம் வெதும்பி சாபம் விட்டுட்டு இருக்காங்க. mkstalin தான் இந்த அரசாங்கத்துக்கு தலைமை தாங்குறார், ஆனா இந்த அமைச்சருடைய வாய்க்கெல்லாம் பூட்டு போட மாட்டாரா என்று முதல்வரையும் வந்து பார்த்தா கரிச்சு கொட்டுறாங்க. இது இந்துக்களுடைய ஆதகம். இந்துக்கள் என்ன சொன்னா இந்த திமுக அரசாங்கத்துக்கு, ஏன் இந்த திமுக அரசாங்கம் வர்றதுக்கு இந்துக்கள் ஓட்டு போடலையா? ஆனா துளி கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய நம்பிக்கை மதிக்க மாட்டாங்களே அப்படின்ற வெறி இருக்கிறது. ஆனா இந்த வெறி எப்போ வந்திருக்கணும்? இந்து அறநிலையத்துறையானது தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்று GR Saminathan அவர்கள் உத்தரவிட்ட பிறகு அந்த இந்து அறநிலையத்துறையானது நீதிமன்றத்துக்கு போச்சு தெரியுமா? அன்னைக்கு வந்திருக்கணும் கோபம். அதுலயும் நம்ம தீபத்தூண்ல தீபம் ஏத்தத்துக்கு எதிராக நம்ம உண்டியல் காசு எடுத்துக்கிட்டு இதே அறநிலையத்துறை போச்சு பாரு, அன்னைக்கு வந்திருக்கணும் கோபம். அன்னைக்கு வரல. ஆனா இன்னைக்கு வந்து ஐயோ சுடுகாட்டுடன் ஒப்பிட்டுட்டாரே திருப்பரங்குன்றம் மலைய, தீபத்தை பிணம் எரிக்கிறதுடன் ஒப்பிட்டுட்டாரே பாவி அப்படின்னு எல்லாரும் வாயில வைத்து அடிச்சுக்கிட்டா இதுல எப்படி லாஜிக்கா இருக்கும்? இந்த அறநிலையத்துறையே போய் அதுலயும் கோயில் இருக்கக்கூடிய தேவஸ்தானமே போய் அந்த தீபத்தூணு தர்காவுக்கு சொந்தம்னு சொல்றாங்க. தர்காக்காரங்க சொல்லல, அந்த தூணு யாருதுன்னு யார் சொல்ற, தர்காக்காரங்க கூட வந்து உரிமை கொண்டாடல. ஆனா இந்த அறநிலையத்துறையும் தேவஸ்தானமும் அந்த தூணு தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு வரல கோபம். எப்படியா ஆண்டாண்டு காலமாக அதுலயும் பல நீதிமன்றங்களை சென்று அது கோயிலுக்கு சொந்தமானது, தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது, முருகனுக்கு சொந்தமானது அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கின்ற பொழுது இன்னைக்கு திடீர்னு வந்து அந்த தூணு தர்காவுக்கு சொந்தம்னு சொல்றியே, இதை நீதியரசர் கேட்டிருக்காங்க. 2 நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேற்று தீர்ப்பு வழங்கியிருக்காங்கல்ல, அந்த 2 நீதியரசர் கேட்டிருக்காங்க, அது எப்படி வந்து தர்காவுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இந்த அறநிலையத்துறையும் தேவஸ்தானமும் கோவிலும் சொல்லலாம், எதன் அடிப்படையில் சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதாட அது மாதிரி சொல்லாதீங்க, அது கோயிலுக்கு சொந்தமானது என்று உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்முடைய தூணை தர்காவுக்கு சொந்தமானது என்று சொல்லுகின்ற போது நமக்கு கோபம் வரல. தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பணத்தை எடுத்துக்கிட்டு போய் கோர்ட்டில் வாதாடுகின்ற போது நமக்கு கோபம் வரல. அதே கோர்ட்டில் திமுக சார்பில் வாதாடின ஜோதி என்ற மூத்த வழக்கறிஞர், ஏம்பா முருகனுக்கு 2 பொண்டாட்டி இருந்தா 2 தீபம் ஏற்ற முடியுமா, 2 இடத்துல ஏற்ற முடியுமா அப்படின்னு வந்து நம்முடைய இசாசக்தி கிரியாசக்தி என்று சொல்லிட்டு முருகனுக்கு 2 சக்திகள் இருக்குது என்று சொல்லித்தான் இரு மனைவிகள் என்று சொல்றோம். ஆனா அதை எப்படி கொச்சையா வல்கரா சொல்ல முடியுமோ அப்படி சொன்னாங்க. அன்னைக்கு வரல கோபம், ஆனா இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலையை சுடுகாட்டுடன் ஒப்பிட்டு விட்டாரு, ரெண்டாவது தீபத்தை வந்து பிணம் எரிப்பதுடன் ஒப்பிட்டு விட்டாரு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல லாஜிக்கு? அதனால அவர் என்ன சொல்றாரு, சட்டத்துக்கு விரோதமாக நீதியரசர்கள் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்களாம். ரகுபதிக்கு தான் எல்லா சட்டமும் தெரியும். ஆனா இதுவரைக்கும் லட்சக்கணக்கான வழக்குகளுக்கு ஆஜராகி இருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகளை வழங்கியிருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் நீதியரசர்களுக்கு சட்டம் தெரியலையாம். சட்ட விரோதமாக வந்து தீபத்துள்ள தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு இருக்கின்றார்களாம். இப்ப என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெயச்சந்திரன் அவர்களா இருக்கலாம், கே கே ராமகிருஷ்ணன் அவர்களா இருக்கலாம், 2 பேரும் வந்து பிராமணர்களா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நூலிபான்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ரெண்டாவது சங்கிகள் என்று சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தீர்ப்பை வழங்கின 2 பேருமே வந்து பிராமணர்கள் அல்ல, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்போ இவங்க மீது வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கி சாயத்தை பூச முடியாது, RSS சாயத்தை பூச முடியாது. அதனால சட்டவிரோதமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. ஏங்க அங்க ஒரு வழக்கமே இல்லைங்க, தீபம் ஏற்றுகின்ற வழக்கமே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அங்க தொல்லியல் துறையானது 1980ல புத்தகம் வெளியிட்டிருக்கிறாங்கப்பா. அந்த புத்தகத்துல தீபம் ஏற்றுவதற்கான தூண் தான் அதுன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. எப்பவெல்லாம் அதுல தீபம் ஏற்றிருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது தீபத்தூண் தான் என்பதை உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கின்ற போது கூட அது எங்கேயுமே தீபம் ஏத்தல, எப்போதும் தீபம் ஏத்தல, அதனால அங்க தீபம் ஏற்ற மாட்டோம். யாரோ ஒருத்தர் கேட்டுறாங்க அப்படின்றதுக்காக ஒட்டு மொத்தத்தையும் மாற்ற முடியுமா அப்படிங்கிறாங்க. ரகுபதி ஒருத்தர் தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்குறாரு. அப்புறம் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஓட்டு போடலையா? நீ ஒத்த ஆளு கேட்குற, உனக்கு நான் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு யாராவது ஓட்டு போடாத விட்டுருக்காங்களா? ஏன்னா ஓட்டு கேட்பது உன்னுடைய உரிமை. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமையை வழங்கியிருக்குது. வழிபாட்டு உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆர்டிகல் 25 ஆனது வழங்கியிருக்கிறது. அதனால நம்பிக்கை உள்ள எவனா இருந்தாலும் சரி கோயில் இடத்துல போய் முறையிடலாம். அது நியாயமானதா நியாயம் இல்லையா என்பது கோயில் பரிசீலிக்க வேண்டும். பக்தருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் இந்த அறநிலையத்துறை இருக்குது. அதனால அதுலேயும் தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொன்னவங்க ஆதாரம் இல்லாம சொல்லலை, எந்த வருஷம் தீபம் ஏற்றிருக்காங்க அப்படின்னு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதே ரகுபதி கூட வந்து சொல்றாரு, 100 வருஷமா அங்க தீபம் ஏத்தலைன்னு சொல்றாரு. அப்ப 100 வருஷமா தீபம் ஏத்தலைன்னா அதுக்கு முன்னாடி எங்க ஏத்துனாங்க அதையாவது சொல்லும் இல்ல நம்ம ரகுபதி அமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும். ஆனா ரகுபதியை பொறுத்த வரைக்கும் அதிகார திமிருல, ரெண்டாவது என்னை யார் கேட்க முடியும் அப்படின்ற எண்ணத்தினால, அதுலயும் எனக்கு எல்லாமும் தெரியும் அப்படின்ற ஒரு திமிருனால இந்த மாதிரி வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார்.
சனாதனத்தை டெங்கு போல, கொரோனா போல, மலேரியா போல ஒழிப்போம் அப்படின்னு மேடை மேலே ஏறிக்கிட்டு அரைக்கூவல் விடுகின்ற பொழுது வராத கோபம் இப்போ வந்துடுச்சோ. நான் வந்து மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு இன்னைக்கும் மல்லு கட்டி கொண்டு இந்துக்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய துணை முதலமைச்சருக்கு எதிராக வராத கோபம் இப்போ வந்துடுச்சோ.
ஏன்னா எனக்கே நீ விபூதி அடிக்கிறியா? அடா நாமத்தை போட்டுட்டான், அடா இந்து என்றால் திருடம்பா, அதோட ராமர் எந்த என்ஜினியரிங் கல்லூரியில் படித்தாரு? அது மட்டும் கிடையாது, மாற்று திருமண நிகழ்வில் போய் உக்காந்துக்கிட்டு திருமண நிகழ்ச்சியை குறை சொல்றது, நம்முடைய திருமண விழாக்களை குறை சொல்றது. அது மட்டும் இல்லை, இந்து கோயில்கள் என்றால் அசிங்கமான பொம்மைகள் இருக்கும் என்று சொல்றது. இப்படியெல்லாம் ஆண்டாண்டு காலமாக சமயம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்துக்களுடைய நம்பிக்கையை இழிவுபடுத்தி கொண்டே வருகின்ற தருணத்தை எல்லாம் பார்த்து நாம் ரசித்தோம், நாமளே சிரித்தோம். அதனால இன்னைக்கு ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லை வரைக்கும் போயிருக்காரு. எல்லாம் தெரிந்தும் நாம் வந்து மீண்டும் மீண்டும் காசு வாங்கி தானே ஓட்டு போட போகிறோம். அவனுக்கு அப்புறம் என்ன கவலை இருக்க போகுது? அதனால் காசு எப்போது கை நீட்டி வாங்குறீங்களோ அப்போது இந்த மாதிரி தடித்த வார்த்தைகள் வரத்தான் செய்யும். காசு வாங்கும் போது இனிக்குது, ஆனால் இந்த தடித்த வார்த்தை சொல்லுகின்ற போது கசக்குதா? இது அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக சொல்ல மாட்டார். ஆனால் அது சொல்கிறதுக்கும் ஒரு காலம் வரும். ஏன்னா இப்போவே வீழ்ச்சிக்கிட்டா பரவாயில்ல, இப்போவே வந்து சூடு சொன்ன நமக்கு வந்தால் பரவாயில்ல, ஆனால் இனிமேலும் நாம் எல்லாவற்றையும் சகிச்சுக்கிட்டு தான் இருப்போம் இந்துக்களாக இருந்தா.
நாம் திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா பாருங்கள், நாளைக்கு இதை விட அதிகமாக கேவலப்படுத்த போகிறாங்க. இப்போவே இந்த அரசாங்கம் வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சு 186 கோயில்களோ என்னவோ இடித்து போட்டாங்களாம் நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி. ஆனால் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு இவங்களால முடியல. ஆனால் கோயிலை இடிக்கணும்னு சொன்ன உடனே நீதிமன்ற தீர்ப்பை தூக்கின்னு வந்து 181 கோயிலை என்னவோ இடித்தாங்களாம். பாருங்கள், எல்லா கோயிலையும் வருங்காலத்தில் இந்துக்கள் என்ன பண்ணாலும் கேட்க போகிறதில்லடான்னு சொல்லிவிட்டு உடைச்சி எரிஞ்சிட்டு அரசாங்க கட்டிடங்களாக மாற்றிட போகிறாங்க. இல்லை சாலை வருது, பள்ளிகள் வருதுன்னு சொல்லிட்டு மாற்றிட போகிறாங்க. அன்னைக்கு நீங்கள் களத்தில் இறங்கி வாதாடுகின்ற போது, போராடுகின்ற போது குரல் கொடுக்கின்ற நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களா கூட இருக்க மாட்டோம். ஏன்னா இந்த திமுக அரசாங்கத்தை எப்போது எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறோமோ அப்போதெல்லாம் எங்களை நோக்கி ஆபத்து நெருங்கி கொண்டே இருக்குது என்ற விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கண்ணை திறக்கிறதுக்கு எங்களால் முடியாது. ஏன்னா தூங்குறவனை எழுப்பிடலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கின்ற இந்த இந்துவை எப்படி எழுப்புறது சொல்லு பார்க்கலாம். கஷ்டம்தான். ஏன்னா ஒரு கிறித்துவன் ஒரு கிறித்துவனாகவே இருக்கிறான், ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமியனாகவே இருக்கிறான். ஆனால் ஒரு இந்து நடுநிலைவாதி என்று சொல்கிறதுல என்ன லாஜிக்கு? ஏன் நீ இந்துவாக இருந்தால் நடுநிலையாக இல்லைன்னு அர்த்தமே என்ன? ஒரு இஸ்லாமிய இஸ்லாமியனாக இருந்து நடுநிலையாக இருக்க மாட்டானே என்ன? அப்போது ஒரு இந்து ஒரு இந்துவாக இருந்து உன்னுடைய நம்பிக்கைக்கு கூட நீ ஆதரவாக இல்லைன்னா அப்புறம் என்ன நீ நடுநிலை இந்தா வாழ்ந்து புடுங்க போறே அப்படின்ற கேள்வியை எல்லாரும் கேட்குறாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்லி ஏன் புரிய வைக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். சரி நண்பர்களே, நன்றி.